குருவே சரணம், குருவே துணை. அகத்தியர் மகான் மற்றும் அனைத்து மகான்களின் பாதம் தொட்டு பணிகிறேன். உலக உலகத்தில் கலியுகத்தில் களி களி என்பதை மாறி தர்ம நிலையாகவும் பிரபஞ்சம் இந்த கலி யுகம் மலரவும் நம்முடைய சத்சங்கம் சொல்லத்தில் சொல்கிறீர்கள். ஒவ்வொரு நாட்டிலும் அணுகுண்டு வைத்து மக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அணுகுண்டு இல்லாத நாடே இல்லை. அப்படி இருக்க இந்த அணுகுண்டு செயல் இழக்க செய்து உலகம் உய்ய அனைத்து மகான்களின் ஆசிரியரும் உங்களிடம் கேள்வி கேட்கிறேன் ஐயா.
அத்துணை ஆற்றல் கொண்ட ஆயுதங்கள், அத்துணை ஆயுதங்களையும் ஒரு ஒற்றை ஆயுதத்தால் உலகை மிரட்டுகின்ற, பூவுலகை மிரட்டுகின்ற, அத்துணை உயிர்களையும் மிரட்டி வருகின்ற பெருமிதமான ஆற்றல் கொண்ட ஆயுதங்களை எல்லாம் வீழ்த்துகின்ற அற்புதமான ஆயுதம் எது? அன்பு என்கின்ற ஒற்றை ஆயுதம் கொண்டு பூவுலகில் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளையும் நிச்சயமாக வேறறுத்து விடலாம் என்கின்ற நிலைதனை அறிந்த மானிடர்கள் கூட அவன் அறியா நிலையில், அறியாமை நிலையில், அறியா நிலையில், அறியாமை நிலையில் ஆற்றுகின்ற நான் என்ற கர்வ வீண் கௌரவ நிலைக்காக நடைபெறுகின்ற இத்தகைய கர்ம வினை நிலைகள் படிப்படியாக அது படிப்படியாக குறைந்து நிச்சயமாக நல் யுகம் மலரத்தான் போகின்றது, இதை யுகம் காணத்தான் போகின்றது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
நிச்சயமாக மாறும். மாற்றம் என்ற ஒற்றை சொல்தான் மாறாதே ஒழிய மாற்றம் என்ற நிலை நிச்சயமாக மாறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நம்முடைய அருள்மிகு அற்புதமான இத்தகைய பரத தேசமதை பயமுறுத்தி வந்த அற்புதமான அத்தகைய நிலையை, ஆற்றல் கொண்ட நிலையை, அச்சுறுத்தல் நிலையை அற்புதமாக அதனை முறியடித்த பெருமை எவனை சாரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் ஓம்
சிவமகா வாலை சித்தனைத்தான் சாரும், பிரபஞ்ச மகா சபையைத்தான் சாரும். அத்தகைய போர் ஒரு நிகழ்விற்கு வந்த அற்புதமான நிலையை எம் சீடர்கள் எவன் மூலமாக அது நிறைவேற்றப்பட்டது என்பதை கண்டார்கள் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா சபையினுடைய கிளை சபை ஆசானது இல்லத்தில் இருந்து சிவமகா வாலை சித்தன் புறப்பட்டு சென்று ஆற்றலாக எதிர் தேச நிலைகளில் இருந்து வருகின்ற மாற்று நிலைகளை வேறறுத்த அற்புதமான நிலை, அத்தகைய அத்தகைய போரினை நிறுத்திய அற்புதமான நிலை எம் பிரபஞ்ச மகா சபையில் இருந்துதான் நிகழ்த்தப்பட்டது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக மாறும், படிப்படியாக மாறும்.
கொத்து கொத்தாக வீழ்கின்ற உயிர்கள் வீழ்கின்ற பொழுது அவரவர் மனதிற்குள் இருந்து எழுகின்றதே ஒரு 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 துன்ப நிலை, ஒரு கண்ணீர் நிலை, பசியால் வாடி நிற்கின்ற அத்தகைய உயிர்கள் கையேந்தி நிற்கின்ற நிலை கண்டு உள்ளுக்குள் இருந்து எழுகின்றதே ஒரு புண்ணிய நிலை. அப்புண்ணியம் நிச்சயமாக அதனை நிலை நிறுத்தும், அதனை நிறுத்தும் என்று அகத்தியன் யாம் ஆசி கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மிக்க நன்றிங்க.
சபையில் அதை பார்த்துருக்காங்க. போர் நிறுத்த காட்சியை வந்து சபையில் பார்த்துருக்காங்க. நம்ம கோயமுத்தூரில் உள்ள சீடர்கள் இன்னைக்கு வரல, அந்த இவரோட இவர் கூட வந்தவர் தான். இங்கேருந்து சபையில் இருந்து சித்தர்கள் போய் போரை நிப்பாட்டினதை சிவமகா வாலை சித்தன் ரூபத்தில் அந்த செங்கோல் ஏந்தி தடியோடு போய் ஓடி ஓடுனதெல்லாம் பார்த்துருக்காங்க. அந்த காட்சியை பார்த்துருக்காங்க. எதிர்காலத்தில் நீங்களும் அதை உணர்வீங்க. சபை சபையிலேருந்து பயணப்பட்டு வரையில் உங்களுக்கும் அப்படி காட்சிகள் தெரியும் அப்படிங்கிறத சொல்லி எவ்வளவோ விஷயங்களை சூட்சமமாக வந்து சபை வந்து நடத்திக்கிட்டு இருக்குது. அது சபையோட சீடர்களுக்கு தெரியும் என்ன என்ன அற்புதங்களையெல்லாம் சபை சூட்சமத்தில் நடத்திக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி முருகப்பெருமான ஆட்சி மாறிடுச்சு அப்படிங்கிறது அங்கே உதயம் ஆனதுலேருந்து முருகனோட எல்லாம் சீடர்கள் உணர்ந்தாங்க. முருகனோட வேல்மாறல் பாடல்கள் எல்லா இல்லங்கள்லையும் ஒழுக்கி அந்த வேலை வந்து எல்லாரும் வச்சு கடந்த வருடங்களாக முப்பது வருடங்களுக்கு சூட்சமம், சித்தர்கள் வருடங்கள்லாம் சூட்சமம் அது வந்து உயர்ந்தோங்கி வருது. வேல் வழிபாடு அப்படிங்கிற வேலவன் அங்கே வந்து உட்கார்ந்து இருந்த இதில் ஆரம்பிச்சிருச்சு. அங்கே தெரியாமல் போன அந்த கோயம்புத்தூரோட ஒரு அம்மா சொல்லிச்சு, தெரியாமல் போய் என் மகா ஒரு வீ வேலை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அதெல்லாம் இறைத்தன்மை உள்ள போய் கலியுக மாற்றம் உண்டானதுக்கு உண்டான அற்புதமான தருணங்கள்னு சொல்லி சபையில் அதை சீடர்கள் காட்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சித்தர்கள் பேசுறதை கேட்காங்க, போர் நிறுத்த காட்சியெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சபையோட தொடர்பில் இருங்க, ரொம்ப விஷயம் தெரிஞ்சுக்கலாம். பறைசாற்று நிலைகளில் ஓரளவுக்கு உள்ள விஷயங்கள்லாம் இதில் சொல்ல முடியுமே தவிர அபரிதமான விஷயங்கள் சொல்லையில் இது கேலி கூத்துக்கு இந்த சபை ஆளாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உயர் சூட்சம நிகழ்வெல்லாம் பிரபஞ்சத்தையே ஆளாத சபைன்னா என்ன ரகசியத்தையெல்லாம் நாங்கள் சொல்லி ஆகணும். எதையும் சொல்லலை, சும்மா இயல்பில் ஒன்று ரெண்டு வார்த்தைகளை தான் சொல்லி வருது. என்னைக்கோ வந்து பிரபஞ்சத்தை வந்து கலியுக தேவ சித்த சபைங்கிற நாம வாங்கின உடனே அதை ஆட்சி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பிரபஞ்ச மகா சித்த சபைன்னு அது ரொம்ப சூட்சமங்கள் இருக்குது. சபையோட தொடர்பில் இருங்க. உயர் யுகத்துக்குள்ளே நீங்கள் வாங்க. உயர் யுகம்னா தர்ம யுகத்துக்குள்ளே. இப்போ இங்கே உட்காந்துருக்க வளாகத்தில் உட்காந்துருக்க யாரும் இந்த சொல் வன்மையை கேட்டு இந்த சிவநூல் உரையை கேட்டு அப்படி உட்கார்ந்துருக்கிறவங்க எல்லாமே தர்ம யுகத்துக்குள்ளே தான் இருக்காங்க. இப்போ இவங்களை போய் யாரையாச்சும் ஏதாச்சும் ஒரு ஃபோனில் கூட எதிர்நிலையாக பேச சொல்லுங்கள், பேச மாட்டாங்க. யாரையாச்சும் திட்ட சொல்லுங்கள், இங்கேருந்து ஃபோன் பண்ணால் இவங்க திட்ட மாட்டாங்க இங்கே உட்காந்துருக்கிறவங்க. அப்போ அவங்க எங்கே உட்காந்துருக்காங்க?
தர்ம யுகத்துக்குள்ளே உட்காந்துருக்காங்க வந்தன்னைக்கேவும். அப்போ வந்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? இயல்பில் கோபம் வந்தால் அடக்கிடுவாங்க, தேவையில்லாத ஆசை வந்தால் கட்டுப்பாடு பண்ணிக்கிடுவாங்க. புரியுதுங்களா? வேறு சூழலுக்குள்ளே போக மாட்டாங்க. கஷ்டங்கள் வந்தான்னா இது இகலோகத்தில் போகிற விஷயங்கள் என்னது, தேவர்களை அந்த தெய்வீக தன்மையை தேடி நம்ம பயணப்படுதோம். வரும் இடர்கள் இடர்கள் கிடையாது. நம்ம எனக்குன்னு நினைக்கிறது நமக்கு உள்ளது கிடையாது. மாயை கூடையே இருக்கிறது கூட மாயை, கொண்டு வச்சிருக்கிறது கூட மாயைன்னு ஒரு நாளைக்கு தெரிய வரும். அதான் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் உணர்ந்தும் உணராமல் உணராமல் அப்படின்னு சொல்லுதாங்க. எல்லாமே கூட இருக்கும், ஆனால் எல்லாம் இறைவன இறை பிரபஞ்சத்தோடது, நமக்குள்ளது எதுவும் கிடையாது அப்படிங்கிறது இந்த சபையோட பயணப்படையில் வந்துடும். அதுக்காண்டி உங்களை இகலோகத்தில் வந்து தேவையான பொருட்களை எல்லாம் சேர்த்துக்கோங்களா, ஐஸ்வர்ய நிலைகளோட விடுங்க. எல்லா செல்வங்களையும் சந்தான செல்வங்களில் இருந்து பதினாறு செல்வ பேர்களையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அது யாரையும் துன்புறுத்தும் நிலையில் இருக்கக்கூடாது, யாரையும் வேதனைப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாது, அதோட கட்டி புரளக்கூடாது. ஏன்னா அது அனைத்தும் மாயை. நம்ம செல்வங்களாக நினைச்சாலும் அனைத்து செல்வங்களும் மாயை. அது எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு இறை ஒன்றே உயர்நிலை அப்படிங்கிறத சொல்லி, இறைந்தான் மா மாயையெல்லாம் அறுக்கதை வேற இருக்கக்கூடிய ஆற்றல் இறைதான் அப்படின்னு சொல்லி, இறை நமக்குள்ளே இருக்குது, நம்ம மாய வலைகளால் சூழப்பட்டு மறைஞ்சி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி அதை சொல்லிக்கிட்டே வருது. அதான் எதுக்குள்ளே போனாலும் அதான், எதுக்குள்ளே போனாலும் அதான். சபைக்குள்ளே வரையில் அது வெட்ட வெளிச்சமாக உங்களுக்கு காமிக்கப்படும். சபை எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இது இறை நிறை தளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறை வந்து நிறைவாக அமர்ந்த தளம். அங்கங்கே நீங்கள் சென்ற பயணங்கள், வந்த பயணங்கள், நீங்கள் செய்த தவங்கள், தர்மங்கள், தானங்கள் எல்லாம், நீங்கள் கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு வந்த நிலைகள், நீங்கள் அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து வந்த நிலைகள், அடுத்தவங்களுக்கு புண்ணியம் செஞ்சது, எல்லாத்தோடைய ஒரு கூட்டமைப்பு தான் இன்றைக்கி இங்கே வந்து நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க. கொண்டு வந்து உங்களை விட்டுருச்சு. இறைவன் ஆற்றக்கூடிய உரையை நேருக்கு நேராக இறைவன்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களோட தகுதியை உயர்த்தி உணர்த்தி உட்காந்துட்டிய. இன்னும் பயணப்படுங்க, ஏகப்பட்ட அற்புதங்களை நீங்கள் பார்க்கலாம். சபை சீடர்கள்லாம் உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தான் வந்திருக்கிய, இப்போமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த உரையில் அகத்திய பெருமான் ஆட்டின ஆவேச உரையில் வந்து ஓ கடவுள் இங்கே இருக்காருன்னு உணர்ந்தீங்களா இல்லையா? அதை மறுக்க முடியாமல் எல்லாரும் சொல்லிருங்க. ஏன்னா இங்கே வந்தவொடனே எல்லாம் உணர்ந்தாங்க. இன்னும் அந்த மாயை வேற்று நிலை உங்களுக்குள்ளே இல்லை. நான் வேறு ஆட்களை வேறு ஆட்கள்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்கள, இந்த கூரையில் இருக்கிறவங்கள கூட சொல்லலை. வேற்று மாற்று நிலைகள்லாம் உள்ளுக்குள்ளேயே பிடிச்சி இழுக்கும். அதென்ன அங்கே, அதென்ன அப்படி, இது என்ன இப்படி அப்படின்னு அதுக்குள்ளேயெல்லாம் போகாமல் கடவுள் எங்கேயாச்சும் உட்காரணும்ல, யார்கிட்டயாச்சும் உட்காந்து பேசணும்ல. கலியுகம் மாறணும்னா கடவுள் வந்தால் தான் முடியும். என்ன, அதனால் கடவுள் வந்துட்டார், பேசிக்கிட்டு இருக்காரு. அதை உணர்ந்தவங்க தர்மயுகத்துக்குள்ளே இருக்காங்க.
ஆலயத்திற்கு எதற்காக செல்கின்றோம்?
ஆலயத்திற்கு எதற்காக செல்கின்றோம்? கடவுளை காண. கடவுள் எப்பொழுதாவது உரையாடிவிட மாட்டாரா நம்மோடு என்றுதான் செல்கின்றோம். கடவுளை உரையாட வைக்கின்ற ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? கடவுளை உரையாட வைக்கின்ற ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? கடவுளாக மாறுகின்ற பொழுது அவ்வாற்றல் உள்ளுக்குள் வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் கடவுளாக மாறுகின்ற பொழுது அங்கிருக்கின்ற ஆற்றல் என்பது சிவம் என்பது யார்? பிரபஞ்சம் தானே, பஞ்சபூதங்கள் தானே. இவன் உரைத்தவாறு அண்டம் பிண்டத்தில் உள்ளது, பிண்டம் அண்டத்தில் உள்ளது. இரண்டும் இணைக்கக்கூடிய ஆற்றல் தனை ஒருவன் பெறுகின்ற பொழுது, பஞ்சபூதங்களும் தமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலையும் ஒருவன் இணைக்கின்ற ஆற்றலை பெறுகின்ற பொழுது என்ன உருவாகின்றது? அவன் கடவுளாக உருப்பெறுகின்றான். அவன் உரையாடுவது கடவுள்தான், அவன் உரையாடல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
சிவத்தோடு என்றாவது உரையாட முடியுமா? காட்சிகளை காணலாம், சிவத்தை சயன காலத்தில் காணலாம், அத்தோற்றம் இத்தோற்றம் போல் காணலாம், ஒரு சர்ப்ப நிலை போல் காணலாம். உரையாடுவதை எங்கு காணலாம்? இறைதான் அமர்ந்த சபை, இறைதான் வாழும் குருவாக அமர்ந்திருக்கின்றான் என்று முழு நிலையில் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இவன் உரையாடலை நிச்சயமாக சயன காலத்திலும் இயல்பு காலத்திலும் காணலாம் என்று அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கண்ட சீடர்கள் தான் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் இங்கு அமர்ந்திருக்கின்றான். சிங்க மாநகர் எங்கு இருக்கின்றது? இலங்கை மாநகரம் எங்கு இருக்கின்றது? இவள் உரைத்தவாறு போர் நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற தலங்கள் எங்கு இருக்கின்றது? அங்கு இருப்போர்கள் இவனை அவன் இல்லத்தில் காண்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு நிகழ்கின்றது? அது எவ்வாறு நிகழ்த்தப்படுகின்றது? இக்குருவை அங்கு இருப்பவன் மனதார தன்னுடைய உள ரீதியாக ஆன்ம ரீதியாக ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இரு ஆன்மாவும் கலக்கின்றது. அவ்வாறு இரண்டு ஆன்மா ஒரு ஆன்மாவாக இருக்கின்ற பொழுது அவன் ஆன்மாவிற்குள் இவனை அவன் உணர்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதான் ஒரு வாழும் குருவிற்கும் சீடனுக்கும் இருக்கக்கூடிய இறை பந்தம், இறை சொந்தம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அது பந்தம் கூட அல்ல, சொந்தம் கூட அல்ல. இன்னும் அதிக நிலையில் சொல்ல போகின்ற பொழுது அவன்தான் இவன், இவன் தான் அவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக இவன் அமர்ந்து உரையாடுகின்ற ஆற்றல் தனை எங்கிருந்து பெறுகின்றான்? ஒரு வாழும் குருவை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இவன் அவனோடு அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுது இவனுக்குள் இருந்து எழக்கூடிய அற்புதமான சரணாகதி ஆற்றலுக்குள் இவன் உள்ளுக்குள் அகப்பட்டு விட்டான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இவனை இவன் அமர வைப்பதற்குரிய ஆற்றல் தனை பெற்றுவிட்டு இவனை வெளிச்செல்லாத அளவிற்கு இவன் இறுக பற்றி இருக்கின்றான். இவன் மட்டுமல்ல, என்னோடு அமர்ந்திருக்கின்ற உயர் சீடர்கள் அனைவரும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். யார் அவ்வாறு ஏற்றுக்கொண்ட சீடர்கள் இவனை உணர்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
உணர்வு ரீதியாக, உள ரீதியாக, இயல்பாக, சூட்சமமாக அவ்வாறு ஏற்றுக்கொள்கின்ற பொழுது ஒரு வாழும் குருவிற்குள் தான் நிச்சயமாக இறைவன் குடியிருக்கின்றான். அவன் உரையாடல் இறை உரையாடலே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
குரு அருள் மூலமாகத்தான் ஒருவன் திரு அருளை பெற முடியும் என்பது நியதி, பிரபஞ்ச நியதி, பிரபஞ்ச ஞான நியதி. அதுதான் சித்த நியதி, அது சிவ நியதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவபெருமானை காண இயலுமா? சித்த ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் சென்று கண்டு வருகின்றோமே, அங்கு விழுந்து விழுந்து உருண்டு புரண்டு வணங்கி வருகின்றோமே, என்றாவது அத்தகைய சித்தன் உரையாடி இருக்கின்றானா? எங்கு அமர்ந்து ஒரு ஜீவ சமாதியை வணங்கி வருகின்றீர்கள் எனில் அங்கு அமர்ந்திருக்கின்ற சித்தன் நாமத்தை கூறுங்கள், அவன் ஆதி சிவ சூட்சம நூலிலிருந்து உரையாட வைப்பது அகத்தியன் பொறுப்பென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அந்நிலை அவ்வாற்றல் பெற்றதுதான் பிரபஞ்ச மகாசபை. அவ்வாற்றலை தருகின்ற ஆற்றல் தன்னை பெற்ற நிலைதான் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தென்பொதிகை தலத்தின் அடிவாரத்தில் இரு தினங்களாக நடந்த அற்புதமான குற்றாலிங்கீஸ்வரன் அமர்ந்து அருள் பாலிக்கின்ற அத்தலத்திலே நடைபெற்ற சற்சங்க நிகழ்விலே கலந்து கொண்ட சீடர்களுக்கும் சாதனத்தின் மூலமாக கண்ட சீடர்களுக்கும் தெரியும் அங்கு என்ன நிகழ்ந்தது இரு தினங்களாக என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவரும் அத்தலத்தில் இல்லை, அத்தலத்தில் எவரும் இல்லை. இவன் உரைத்தவாறு திரு கைலாய பீடமதிலே சிவத்தோடு சிவ பதாகையோடு சிவ தர்பாரிலே எம் சீடர்கள் எல்லாம் அகத்தியன் தலைமையேற்க சிவமகா வாலைச்சித்தன் அமர்ந்து உரையாட பதினெண் சித்தர்கள் அவரவர்கள் உரை வீச்சுக்கள் வீச அத்தகைய உரை வீச்சுக்களுக்குள் தன்னை இழந்து மறந்து கலந்து அமர்ந்திருந்தார்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் மிதந்து வந்தார்கள். திருக்குற்றாலிங்க ஈஸ்வரன் அமர்ந்த தலமதிலே அம்மையப்பன் அமர்ந்திருந்தான். காசி விஸ்வநாதனும் உலகையும் அமர்ந்த தலத்திலே அவரவர்கள் மிதந்து கொண்டிருந்தார்கள். எத்தகைய மலையில் மிதந்து நனைந்து கொண்டிருந்தார்கள். சிவசூட்சம நூலின் அருள் ஞான மலையிலே சாரல் மலையிலே நனைந்து கொண்டிருந்தார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இறை உணர்வு, இதுதான் இறை பக்தி, இதுதான் உயர் இறை ஞானம். ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, நீர் இரக்கம் கொள்கின்ற பொழுது உன்னை இறைவன் ஏற்றுக்கொள்கின்றான். நீர் இரக்கம் கொள்கின்ற பொழுது ஏற்றம் பெறுகின்றீர்கள் என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.